வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் Dr. Balakrishnan, கோவையிலிருந்து இந்த பதிவு. நம்ம தினந்தோறும் ஜோதிடம் சம்பந்தமான பதிவுகளை வந்து ரெகுலராகவே நம்ம பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தாராபலன் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. தாராபலன் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பார்த்தீங்கன்னா 9 தாரான நட்சத்திரம் சரிங்களா, 9 வகையான 9. முதல் தாரை வந்து ஜென்ம தாரை, அதனுடைய லார்டு பார்த்தீங்கன்னா சூரியன். இரண்டாவது தாரை சம்பத்து தாரை, அதனுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா புதன். மூன்றாவது தாரை விபத்து தாரை, அதனுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா ராகு. நாலாவது தாரைனா சேமதாரை குரு, நல்ல விஷயங்கள். ஐந்தாவது தாரை வந்து பிரத்யக்க தாரை, அதனுடைய அதிபதி வந்து கேது. ஆறாவது தாரை வந்து சாதக தாரை சந்திரன். ஏழாவது தாரை வந்து வேதை வதைதாரை, அதனுடைய அதிபதி சனி. மைத்திர தாரை எட்டாவது, அதனுடைய அதிபதி சுக்கிரன். ஒம்போதாவது தாரை பரம மைத்திர தாரை, அதனுடைய அதிபதி செவ்வாய். பிறந்த நட்சத்திரத்திற்கு 1, 2, 4, 6, 8, 9 போன்ற நட்சத்திரங்களில் கிரகம் இருந்து தாரா அதிபதியின் சேர்க்கையும் பார்வையும் பெற்றால் அந்த தசா புத்தி கோச்சார காலங்களில் யோகத்தை வந்து வலுப்படுத்தும். இதுதான் ஒவ்வொரு அந்த 9 விதமான தாராபலன் சொன்னோம் பார்த்தீங்களா, அது ஒவ்வொருத்தருடைய லார்டு தான். சரிங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆத்மகாரகன்னு சொல்லுவாங்க. நீங்கள் உங்கள் ஹாரஸ்கோப்பை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பிளானட் வந்து எத்தனை டிகிரியில் இருக்குன்னு போட்டிருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா அதிகப்படியான டிகிரி, ஒரு ராசிக்கு வந்து 30 டிகிரி, அதிகப்படியான டிகிரியில் எந்த பிளானட் இருக்குது அதுதான் ஆத்மகாரகன். அடுத்தது உள்ளது அமாத்திய காரகன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து வரிசையாக குறைய குறைய வந்துட்டுருக்கோம். ஜெய்மினி சூத்திரப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆத்மகாரனுடைய தசா புத்தி அந்தரம் சூக்ஷமம் தான் ஒருத்தருக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு வந்து ஜெய்மினி மகரிஷி வந்து சொல்கிறாரு. நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து தெரிய வரும். அடுத்ததாக வந்து தசா புத்தி நடத்தும் கிரகங்களின் அவஸ்த நிலை, கிரக அவஸ்தான்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், ஒன்று விட்டு ஒன்று ஆண் ராசிகள் இருந்து ஒரு பிளானட்டு தசையை நடத்தினா அந்த அந்த பிளானட், அந்த கிரகம் வந்து 1 to 6 டிகிரிக்குள்ள இருந்தால் பால்ய அவஸ்தைன்னு சொல்லுவாங்க. பெருசாக வந்து அது வந்து குழந்தைத்தனத்தில் இருக்குது, பெருசாக ஒன்றும் பலன் கொடுக்காது. 7 to 12 வந்து கௌமார அவஸ்தை. 12 வயசு குழந்தை என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ணாது. 13லேருந்து 18 வயசுக்குள்ள இருந்தால் யவன அவஸ்தை, இளைஞன். நம்ம பசங்களை கடைக்கு போயிட்டு வாடான்னு சொல்கிறோம்ல, டே கண்ணா அதை வாங்கிட்டு வாடா, டே கண்ணா இதை வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி. 19லேருந்து 24 டிகிரிக்குள்ள இருந்தால் விருத்த அவஸ்தை, ஓல்டு ஏஜ், ஒரு 60 வயசு 65 வயசுன்னு வைங்க. 25 டிகிரிலேருந்து 30 டிகிரிக்குள்ளே ஒரு பிளானட் இருந்ததுன்னா அதுக்கு பேர் மரண அவஸ்தை. இப்போ 85 வயசு 90 வயசுல உள்ளவங்க அவங்களால என்ன வேலை செய்ய முடியும்? வீட்டில் அப்படியே அமைதியாக இருப்பாங்க. இந்த டிகிரிக்குள்ள உள்ள அந்த பிளானட் இருந்தால் வேலை செய்யாது. அப்போ யவன அவஸ்தைக்கு பார்த்தீங்களா, 13லேருந்து 18 டிகிரிக்குள்ளே ஒரு பிளானட் இருந்ததுன்னா அவருக்கு வந்து நல்லா ஓடி ஆடி வேலையை செஞ்சு பலனை கொடுக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு பேர் தான் வந்து கிரக அவஸ்தை. இது வந்து ஆண் ராசி. இப்போ ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், மீனம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பெண் ராசி. இந்த பெண் ராசியிலேருந்து பிளானட் வந்து திசை நடத்துது அப்படின்னா அப்படியே ரிவர்ஸில் வரும். 1 to 6 டிகிரிக்குள்ள இருந்தால் மரண அவஸ்தை. 7லேருந்து 12க்குள்ளே இருந்தீங்கன்னா, சாரி 1 to 6ல் இருந்தால், சாரி அப்படியே ரிவர்ஸ், ஆமாம் 1 to 6 இருந்தால் மரண அவஸ்தை, 7 to 12 இருந்தால் விருத்த அவஸ்தை, 13 to 18 டிகிரிக்குள்ள இருந்தால் யவன அவஸ்தை, 19 to 24 இருந்தால் கௌமார அவஸ்தை, 24 to 30 இருந்தால் பால்ய அவஸ்தை. ஸோ இந்த ஆண் ராசியில் இருந்தாலும் பெண் ராசியில் இருந்தாலும் இந்த 13 to 18 டிகிரிக்குள்ளே அது வரும்போது யவன அவஸ்தை. யவனம்னா இளைஞன், ஒரு இளைஞனை போல் வந்து சுறுசுறுப்பாக இருந்து வேலை செய்வான் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு திசையை நடத்தக்கூடிய கிரகம் எந்த மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்னு இதை வச்சு நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு திசையை, ஒரு தசையை நடத்தக்கூடிய பிளானட் வந்து என்ன நட்சத்திரத்தில் இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அந்த நட்சத்திரம் வந்து உங்களுடைய ஜாதகத்தைப்படி லக்னத்துலேருந்து எத்தனாவது பாவகத்தில் அந்த நட்சத்திரம் இருக்குன்னு பார்க்கணும். அப்போ அந்த தசையை நடத்துகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த பாவகத்தோட பலன் தான் வந்து எனக்கு வந்து கிடைக்கும். உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிளானட் வந்து சூரியன் வந்து தசா நடக்குது, அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்குது. அஸ்வினி நட்சத்திரம் வந்து எனக்கு வந்து உதாரணத்துக்கு மேஷத்தில் இருக்குது. அது வந்து எனக்கு வந்து மூன்றாவது பாவகமாக வருது அப்படின்னா எனக்கு என்ன ஆகுன்னா மூன்றாவது பாவகம் ஷார்ட் டிஸ்டன்ஸ் ட்ராவலிங் மூலம் எனக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். புதிய அக்சசரிஸ், வாஷிங் மிஷின் இந்த மாதிரி ஏதாவது புதுசாக நான் வாங்குவேன். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் அந்த கூட்ஸ் ஏதாவது நான் வாங்குவேன். என்னுடைய இளைய சகோதரர் மூலம் எனக்கு சப்போர்ட் கிடைக்கும். இந்த மூன்றாம் பாவகத்துக்கு உண்டான எல்லா விஷயங்களும் வந்து உங்களுக்கு வந்து நடைபெறும். சரிங்களா? இதுதான் தசாநாதனுடைய யோகத்தை அறியக்கூடிய ஒரு விஷயம். அப்புறம் கால பகை, கால நட்பு அப்படின்னு வந்து ஒன்று இருக்குங்க. நீ எல்லாமே ஜோதிடத்தில் எல்லா விஷயங்களையும் பார்த்தோம்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. சரிங்களா? வரக்கூடிய உங்களுக்கு என்ன வயசில் வர்றாங்க, என்ன விதமான கேள்வி, அதுக்கு உண்டான ஆன்சரை நம்ம சொல்லிட்டு இருக்கணும். படித்தது பூரா ஒப்பிச்சுட்டு இருந்தா அவங்க எல்லாமே ஓடி போயிடுவாங்க. வர்றவங்களுக்கு என்ன வயசு, என்ன கேள்வி, அதுக்கு என்ன பதில், அதை மட்டும்தான் நம்ம சொல்லணும். சரிங்களா? ஸோ இதுக்கெல்லாம் என்ன வேணும்னா நீங்கள் வந்து டீப்பாக ரொம்ப படிக்கணும். உங்கள் நாலேஜை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணணும். எஜுகேஷன் வேணும். நான் என்னுடைய பழைய பதிவுகள்லாம் நான் சொல்லியிருப்பேன், ஜோதிடம் பார்க்க படிப்பு வேணுமா அப்படின்னு. நிச்சயமாக வேணும் அப்படிங்கிறதா என்னுடைய பதில். ஏன் அப்படின்னா காமராஜர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அண்ணாதுரை, கலைஞர் எல்லாம் சீஃப் மினிஸ்டர் ஆனாங்க படிக்காதவங்க. அந்த மாதிரி பதவிக்கு வந்தவங்க 0.0.0.1% தான். ஆனால் படிச்சுட்டு மேலே வந்தவங்க தான் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐசிஎஸ், ஐஆர்எஸ் வந்தவங்க லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. சரிங்களா? அதனால் ஒருத்தரை ஒருத்தர் நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. Knowledge is power. நம்ம நிறைய படித்தோம்னா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். வர்றவங்களுக்கு சரியான பதிலை சொன்னோம் அப்படின்னா வந்து படிக்கணும், டிகிரி வேணும், பட்டங்கள் வேணும். ஒரு சாதாரண ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம போய் யாரை பார்க்குறோம்? ஒரு மெடிக்கல் ஷாப்பில் மருந்து வாங்குறோம், குழந்தைக்குங்கிறப்ப ஸ்பெஷலிஸ்ட் போகிறோம்ல, அந்த மாதிரி. சரிங்களா? ஒரு குழந்தை வந்து சனி திசையில் பிறந்தால் அதனுடைய 2 வயது வரை, உதாரணத்துக்கு சொல்கிறேன், காலப்பகைன்னு சொல்லுவாங்க, 2 வயசு வரை. இதே போல் 2 வயசுலேருந்து 11 வயதுக்குள்ளே வந்து ராகு தசை வந்தால் அது காலப்பகையாக இருக்கும். 11 வயசுலேருந்து 18 வயசுக்குள்ளே சூரிய திசை வந்தாலும் அது காலப்பகை. 18 வயசுலேருந்து 34 வயசுக்குள்ளே சந்திர தசை வந்தாலும் அது காலப்பகை. 34 வயசுலேருந்து 52 வயசுக்குள்ளே அவருக்கு ஒரு வரக்கூடிய சுக்கிர தசையும் அவருக்கு பலனுள்ளதாக இருக்காது. 52லேருந்து 68 வயசுக்குள்ளே வர கேது திசையும் அவருக்கு பயன் கொடுக்காது. 68லேருந்து 100 வயசுக்குள்ள வர புதன் திசையும் அவருக்கு பலனை கொடுக்காது. கால பகைன்னு சொல்கிறாங்கல்ல, அதனால் அந்த காலகட்டங்களில் அந்த வயசில் இந்த திசைகளில் தசா நம்ம வந்ததுன்னா அவங்களுக்கு வந்து பெரிய பலனை கொடுக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம அனலைஸ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து ஜோதிடத்தில் வந்து நிறைய படிக்கணும். ஜோதிடத்தில் வந்து நம்ம நிறைய படிக்கணும், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், நம்ம நாலேஜை வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கணும். பண்ணிகிட்டு இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து நம்மளுடைய அவங்களுடைய பாஸ்ட்டு அது யூஸ் அதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா சொல்லுவாங்க. அதெல்லாம் அவசியம் இல்லை. அவங்க என்ன கேள்விக்கு வர்றாங்க, எப்போ நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக நம்ம வந்து சொல்லிக்கணும். அடிப்படையான விஷயங்கள் வந்து அஸ்ட்ராலஜியை பொறுத்தவரை அடிப்படையான விஷயங்களை நல்லா நம்ம லேர்ன் பண்ணணும், அடிப்படையை தெரிஞ்சுக்கணும், நிறைய புஸ்தகங்களை படிக்கணும். ஏன்னா நமக்கு ரெஃபரன்ஸ் வேணும்ல, புஸ்தகங்கள் நிறைய நம்ம வந்து படிக்கணும். நாலேஜ் அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தால் தான் வர்ற கஸ்டமரோட கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்ல முடியும். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Dr. Balakrishnan, கோவையிலிருந்து. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் 9952615649. என்னுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னதாக இருக்குது. உங்களுக்கு ஜோதிட ஆலோசனைகள், அடிப்படை ஜோதிடம், அதிலே ஹையர் எஜுகேஷன் PhD வரை படிக்கிறதுனாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.